காயம் என்னைக்குமே மாறாது. உன்னை பார்க்கும்போது எல்லாம் உன்னால நம்ம இங்க இருந்துக்க. என் விஷயத்துல எதுவும் தலையிடாது.
மிதிக்க ஆரம்பிச்சிட்டான். மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு இங்க இருந்து போக போறேன்.
மண்டபத்தில் சீதாக்கும் அருணுக்கும் ஏற்கனவே ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் மேரேஜ் நடந்தது அப்படின்றது தெரிஞ்ச முத்து வந்து அங்கே ஒரு நிமிஷமே இருக்க அங்கே ஒரு நிமிஷம் கூட இனிமேல் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக கிளம்புறாரு. அவங்க அம்மா எவ்வளோ தூரம் தடுத்தும் கூட இருக்காமல் போயிடுறாரு. மாப்பிள்ளை வராமல் சீதாவோட அம்மா வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, மாப்பிள்ளை வராமல் இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதனால் மீனா அவனோட ஃப்ரெண்டு எல்லோரும் சேர்ந்து வந்து தேடுறாங்க, முத்து எங்கே போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கல்யாணம்லாம் நல்லபடியாக முடிஞ்சிடுது. அன்றைக்கி நைட் வந்து நம்ம முத்துக்கும் மீனுக்கும் பயங்கரமாக சண்டை வருது. எல்லாமே உன்னால தான், நான் உன்னால் நான் ரொம்ப அவமானப்படுத்திட்டேன், ரொம்ப அசிங்கப்படுத்திட்டேன் சொல்லிட்டு ரொம்பவே மீனாவை அழுக வைக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா என்ன பண்ணுறாங்க, நம்ம மீனாவை வந்து இன்னும் குத்தி காமிச்சு பேசுகிறாங்க. இப்போ தான் வந்து அவனுக்கு வந்து உன்னைய பற்றி தெரிஞ்சிருக்குது, அதான் உன்னை இப்போ தான் உன்னை வந்து கீழே போட்டு மிதிக்க ஆரம்பிச்சிருக்கிறான், இதோட விட்டுறாது, வந்து பாரு, நீ வந்து இப்போயே இப்படியே இங்கேயே இருந்துட மாட்டே, மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு நீ போக போகிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா வந்து நம்ம மீனாவை இன்னும் ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசிகிட்டே இருக்காங்க.